வணக்கம், என் பேர் முத்துலட்சுமி. எனக்கு ஊர் வந்து நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் திருப்பூண்டி, வேளாங்கண்ணி செருதூர் பாலத்துக்கும் பெட்ரோல் பங்குக்கும் நான் இடைப்பட்ட இடையில நான் ஒரு சின்னதாக தள்ளுவண்டி கடை, கூழ் கடை வச்சுருக்கேன். சில பிரச்சனைகள், அதனால நான் இங்கே இந்த கடை வச்சுருக்கேன். சில பேர் சொன்னாங்க, ஐடியா கொடுத்தாங்க. அதன் வழியில் நான் வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு அதை பார்த்து யோசித்து நல்ல விதமாக சரி இதை நம்ம பண்ணி முடிப்போம். எனக்கு 2 பெண் குழந்தைங்க. ஒரு பிள்ளை இன்னைக்கு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா பிஇ ஒருத்தவங்க படிக்கிறாங்க, ஒருத்தவங்க பிடெக் படிக்கிறாங்க. நான் 2019 இந்த திருப்பூண்டி ஊருக்கு வந்தேன். என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது வேறு ஊர். நான் இந்த ஊருக்கு வந்து ஒரு 6 வருடம் 7 வருடங்கள் ஆகுது. ஒரு 1 இயர் வெளியில தான் வேலைக்கு போனேன். அதுக்கு பிறகு ஒருத்தவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம், சின்னதாக ஒரு நீ லேடியாக இருக்க இதை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் யோசிச்சு பார்த்து சரி நமக்கு இது செட் ஆகும், வெளியில நம்ம பிள்ளையும் பார்க்க முடியல, ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற நம்ம பிள்ளைங்களை பார்க்க முடியல, படிப்பை பார்க்க முடியல, வெளியில எந்த பிரச்சனைகளும் ஒரு நல்லது கெட்டது எதுக்கும் போக முடியல. அதனால நம்ம கடை வச்சா கொஞ்சம் செட் ஆகும், நம்மளோட வருமானமும் கொஞ்சம் அதிகரித்து இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் ஒரு சின்னதாக ஒரு கம்மங்கூழ் கடை ஓப்பன் பண்ணேன். கடவுள் புண்ணியத்தில் இன்னைக்கு வரைக்கும் நான் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திக்கிட்டு இருக்கேன். மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் இன்ன வரைக்கும் எந்த ஃபெயிலியரும் கிடையாது, நல்ல விதமாக பண்ணிகிட்டு இருக்கேன். எதனால் இதை சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு பெண்மணியும் ஹஸ்பண்டோ இல்லை எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, சரியில்லைனாலும் சரி, இருந்துக்கிட்டே கஷ்டப்பட்டாலும் சரி, யாரும் துவண்டு போகாம ஒவ்வொருத்தரால முடியும் அப்படின்னு எல்லா பொண்ணும் நினைச்சு முன்னுக்கு வரலாம். இது மட்டும் இந்த தொழில் மட்டும் உதாரணம் கிடையாது. படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாரும் சொந்த காலில் நிற்கணும், அவசியமானது. அப்பதான் நம்ம யாரையும் பெற்றவங்களையோ பிள்ளைகளையோ கட்டினவனையோ யாரையும் நம்ப தேவையில்ல, அடுத்தவங்களை நம்ப தேவையில்ல. நமக்குன்னு ஒரு கை தொழில் இருக்கணும். அதை நான் இதை எடுத்து நல்ல விதமா இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைங்களையும் நல்ல விதமா படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நான் கம்பு, கேழ்வரகு கூழ் தான் வச்சிருக்கேன். இப்போ என்ன ஒரு மன திருப்தினா, கேழ்வரகு கூழ், கம்மங்கூழ் நான் தயாரிக்கிறது இயற்கையான முறையில் தயாரிக்கிறேன். பசும்பால் அப் அண்ட் டவுன் ஒரு 7 கிலோமீட்டர் வரும். அதை வாங்கிட்டு வந்து விறகடுப்பில் கல் உப்பு வச்சு காய்ச்சி அப்படி தான் நான் கொடுக்குறேன். தொட்டுக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாகற்காய், நெல்லிக்காய், நார்த்தங்காய், இப்படி ஊறுகாய், பாகற்காய், துவையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இயற்கையாகவே, சில வத்தல் ஐட்டம் எல்லாமே மோர் மிளகாய், புளி மிளகாய், வத்தல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையாக எந்தவித ஒரு கலப்படமும் இல்லாமல் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் எனக்கு ஒரு திருப்தி, எனக்கு மக்களுக்கு நல்லதே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தர் இந்த சொம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இந்த சொம்பு தான். இப்போதைக்கு நான் 20 ரூபாய்க்கு நான் 2020 20 ரூபாய் இந்த செம்போட அளவு, கூழ் அளவு 20 ரூபாய்க்கு நான் ஆரம்பித்தேன். மறுபடியும் 25 ரூபாய், இன்னைக்கு 30 ரூபான்னு கொடுக்குறேன். அந்த கூழ் மட்டும் இல்லாமல் நான் பயிறு முளைக்கட்டிய பச்சை பயிறு 10 ரூபாய்க்கு ஒரு பேக்கெட் 10 ரூபான்னு கொடுக்குறேன். இது இன்னும் வருமானம் கொஞ்சம் அடிஷ்னலாக நம்மளால் நம்ம குழந்தைங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, படிக்கிறாங்க, நமக்கு கொஞ்சம் வருமானம் தேவைப்படுதுன்னு இப்போ அடிஷ்னலாக ஊறுகாய் தயாரித்து இன்னைக்கு அது முடிஞ்சு போயிடுச்சு. நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகான்னு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட வருமானத்தை பெருக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கு பார்த்தீங்கன்னா என் பிள்ளைங்க ஃபுல் சப்போர்ட். பெரியவன் ஹாஸ்டலில் படிக்கிறாங்க, வந்தால் சப்போர்ட் பண்ணுவாங்க. சின்னவங்க இங்கே இருக்காங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இது என்னோட வேண்டுகோள். நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க.